ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையில் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி. சஞ்சலம்னா என்ன? ஏதோ ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து நம்மளை கவலைக்குள்ளாக ஆக்கி கொண்டிருக்கிற ஒரு காரியம். திடீர்னு அந்த காரியத்தை யோசித்தோம் அப்படின்னா ஏன் இது மாறல அப்படின்னு சில கேள்விகள் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். சில நேரம் அப்படி முடங்கி படுத்துறோம், இது மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த நாள்ல கர்த்தர் இந்த மாதத்துல இல்லைன்னா இந்த மாதங்களிலே சில சஞ்சலம் படுத்துகிற காரியங்களை, சில நம்மை தவிப்புக்குண்டாக்குற சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர் நீக்க வல்லவராய் இருக்கிறார். நிறைய நேரங்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு விசுவாசம் வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த விசுவாசத்தோடு கூட சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில தேவைப்படுகிறது அப்படிங்கிறத கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். எரேமியா புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் எப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது? துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். அப்போ இந்த நாட்கள்ல கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை, என்னை சஞ்சலப்படுத்துகிற காரியத்தை என்னோட வாழ்க்கையிலிருந்து நீக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு கொடுக்கிறார். அப்போ இந்த சஞ்சலம் நீக்கப்படும், இல்லைன்னா சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த வசனங்கள்ல ஒரு காமனான ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். என்ன காரியம் அப்படின்னா, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இங்க முந்தின வசனம் பதினோராம் வசனம் பார்த்தோம் அப்படின்னா, யாக்கோபை மீட்டு. அப்போ first God will redeem us. அதாவது அந்த இங்கிலீஷ்ல அழகா போட்டிருக்கு, the ransom of the Lord. அதாவது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், those who redeemed by God. So நம்ம எல்லாருமே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் இல்லையா? அப்போ அந்த மீட்கப்பட்டவர்கள் அவர்களை என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பதினோராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பலவானுடைய கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார், அவர்கள் வந்து சீயோனின் உச்சியிலே கெம்பீரித்து அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்ப இந்த ரெண்டு வசனத்துக்கு காமனா இருக்கிற வேர்டு என்ன அப்படின்னா, மீட்கப்பட்டவர்கள் சீயோனிலே வந்து கெம்பீரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, சீயோனிலே அவர்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எது நமக்கு சீயோன்? நம்ம இன்னைக்கு வந்து பிசிக்கலா அந்த சீயோனை எதை பாக்குறோம் அப்படின்னா தேவனுடைய ராஜ்யம், ரைட்? அப்போ அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, மீட்கப்பட்டவர்கள் சீயோனுக்கு ஆனந்த களிப்புடன் வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு இந்த வசனத்தை நம்ம புதிய ஏற்பாடுல பார்த்தோம் அப்படின்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. சோ அந்த மீட்பு அப்படிங்கிறது மனம் திரும்புதல்.
அந்த சியோன் அப்படிங்கிறது தேவனுடைய ராஜ்யம், கிங்டம் ஆஃப் காட். அப்ப இதுக்குள்ள வரும் பொழுது அதுல இன்னொரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகைந்தன், அதாவது பலவானின் கைக்கு கர்த்தர் நம்மளை நீங்களாக்கி மீட்டு விட்டு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை என்னதை கொடுக்கிறார் அப்படின்னா, அவர் நம்முடைய வாழ்க்கையில சஞ்சலத்தையும் தவிப்பையும் எடுத்து போட்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தர வல்லவராய் இருக்கிறார். சோ இதுதான் அதோடைய காரியம். சோ இதை நம்ம இன்னும் புரிந்து கொள்வதற்கு இதே வசனம் இன்னொரு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம எஸ்தர் புத்தகத்துக்கு நம்ம போகலாம். அங்க போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. வருஷந்தோறும் ஆதார் மாதத்தின் பதினாலாம் பதினைந்தாம் தேதியிலே யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்களாக்கி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து. அவர்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் கொடுக்கும் பொழுது அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள நமக்கு நமக்குள்ள இளைப்பாறுதல் பெற்றுக்கொள்கிறதுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், ஒரு ஜாய் வரும், ஒரு ஹாப்பினஸ் வரும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில இருந்த அந்த சஞ்சலத்தை கர்த்தர் என்ன பண்றாரு? மாற்றுகிறார். அவர்கள் வாழ்க்கையில இருந்த அந்த துக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார். அப்ப இந்த நாள்ல இந்த மாதத்துல நம்ம தேவனை நோக்கி வந்திருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு கூட சொல்ற காரியம், உன் சஞ்சலத்தை நான் மாற்றுவேன், உன் சஞ்சலத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன், உன் துக்கத்தை நான் மகிழ்ச்சியாய் மாற்றுவேன் அப்படின்னு சொல்றார். அப்ப காமனான மூணு விஷயம்: மீட்கப்பட்டவர்கள், சீயோனுக்கு வந்தவர்கள், பகைஞர் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்பட்டவர்கள், இளைப்பாறுதல் அடைந்தவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் துக்கம் என்ன பண்ணும்? சந்தோஷமாய் மாறும். அப்ப இந்த காரியத்தை கர்த்தர் இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். அதை எப்படி வந்து எஸ்தர் புத்தகத்துல கர்த்தர் செய்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது எஸ்தர் மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஆதார் மாதமான பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியாக ஒரே நாளில் சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை யூத ஜனங்களை அழிப்பதற்கு ராஜாவினிடத்திலிருந்து ஒரு கட்டளை அனுப்பப்பட்டது. அந்த கட்டளை எதற்கு அனுப்பப்பட்டது அப்படின்னா, அவர்களை அழிப்பதற்கு, அவர்களை நிர்மூலமாக்குவதற்கு, அவர்களை கொன்று போடுவதற்கு. அப்போ ஒரு பிசாசுடைய தந்திரத்தினாலே தேவனுடைய ஜனங்கள் சங்காரமாக்குவதற்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. இதுதான் பெரிய துக்கத்தை கொண்டு வந்தது. ரைட்? அப்ப இந்த நாள்ல எனக்கு ஆமான் மாதிரி ஒரு எதிரி இல்ல, ஆனால் எதினால என்னோட வாழ்க்கையில துக்கம் வருகிறது, எதினால என்னோட வாழ்க்கையில சங்காரம் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாய் பார்த்தோம் அப்படின்னா, வேத வசனம் ஓசியால சொல்லப்பட்டிருக்கு. ஓசியா நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரம் ஆகிறார்கள். ரெண்டாவது என்ன காரியம் அப்படின்னா கீழ்ப்படியாமை.
இப்போ அதற்கு எடுத்துக்காட்டு யார் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா ஆதாம் ஏவாள். ஆதாம் ஏவாளுக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டுருந்துச்சு ஏதேன் தோட்டத்துல. அவர்கள் அந்த ஃபோர்பிடன் ஃப்ரூட் அவங்க சாப்பிட்டதுனால அவருடைய வாழ்க்கையில ஒரு சங்காரம். என்ன சங்காரம் அப்படின்னா, அவர்கள் நல்லா இருந்த அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டார்கள். கீழ்ப்படியாமையினாலே அங்க அவங்க அவர்கள் என்ன பண்றாங்க, துரத்தப்படுகிறார்கள். ஒரு அழிவு அவர்களுக்கு நேராக வருகிறது. ஏன்னா அவருக்கு இன்னொரு கீழ்ப்படியாமையை நம்ம வேதத்துல பார்ப்போம் அப்படின்னா, யோசுவாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு பாவம் நடக்கிறது. எங்க அங்க யோசுவா ஏழாம் அதிகாரம் ஏழாம் ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தராகிய ஆண்டவரே எங்களை அழிக்கும்படி எமோரிய கையில் நீர் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசுவா சொல்றார். சோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆயி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பட்டணம். இந்த சின்ன பட்டணத்தை அவர்கள் வந்து மேற்கொள்ளணும், அந்த பட்டணத்தை அவர்கள் பிடிக்கணும். ஆனால் அந்த பட்டணத்தை பிடிக்கும் போது கர்த்தர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? நீங்க எதுவுமே அந்த பட்டணத்திலிருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அங்க ஒரு மனிதன் இருந்தான், அவன் பேர் ஆகான். அவன் செய்த ஒரு பாவத்தின் மூலமாக ஐந்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆயின் மனுஷர் அவர்கள் ஏறக்குறைய முப்பத்தாறு பேரை வெட்டி போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினால அவர்கள் அங்க தோற்கடிக்கப்படுகிறார்கள். ஒரு ஜனக்கூட்டம், ரைட்? ஒரு கூட்டம் தேவனை சேவிக்கிறது, அவர்கள் தேவனுடைய ஜனங்கள் என்று அறியப்படுகிறார்கள், அவர்கள் தேவனுடைய மனுஷனாலே நடத்தப்படுகிறார்கள். அந்த நடத்தப்படுகிற அந்த மனுஷர்கள் இதை எளிதாய் நம்ம ஜெயித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களுக்கு ஒரு தோல்வி வருகிறது. யோசுவாவை கர்த்தர் அழைத்து யோசுவா மூலமாக ஒரு அற்புதம் நடக்குது. யோர்தான் ரெண்டாக பிரிகிறது. அதன் மூலமாக எல்லாரும் யோர்தான யாரை நம்புறாங்க? யோசுவாவை நம்புறாங்க, மோசேயை போல் நம்புறாங்க. ஆனால் அந்த அந்த யோசுவா ஒரு தோல்வி வரும்போது அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்க யோர்தானுக்கு அந்த பக்கமே இருந்துக்கலாமே. அவர் அழகா சொல்றாரு, மனம் திருப்தியாக நாங்க இருந்துட்டோம். சில நேரம் சொல்லலாம், இந்தியால எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், இல்லைன்னா அங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். சில நேரங்களிலே நம்ம வாழ்க்கையில தோல்வி வரும்போது, சில நேரங்களிலே நம்ம வாழ்க்கையில சில காரியங்களை சரிவு வரும்போது, சில அழிவு வரும்போது, அது யோசுவா இருந்தா கூட யோசுவா வாயிலிருந்து வந்த வார்த்தை, நாங்கள் அந்த பக்கம் இருந்தா நலமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடி வேறற்று போக பண்ணிடுவார்களே. இவருடைய இவருடைய தாட்ல என்ன வந்துச்சு அப்படின்னா, இதோட எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இதோட இஸ்ரவேல் இஸ்ரவேல் ஜனங்கள் வேறற்று போகிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு அவிசுவாசத்தை சொல்றாரு. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் முகம் குப்புற கிடந்து தேவனுடைய சமூகத்துல கேட்கும் போது சொல்றாரு, இயேசு தேவனாகிய கர்த்தர் சொன்ன காரியம், இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்.
அப்போ யோசுவாவை கர்த்தர் அழைத்து அபிஷேகித்து அவனுடைய தலைவராய் நடத்திட்டு வரும்போது அவனோடு கூட இருந்தவர்கள் என்ன பண்றாங்க? அவர்கள் எடுக்கக்கூடாத காரியத்தை, அவர்கள் செய்யக்கூடாத சில காரியத்தை செய்யறாங்க. அது யார் செய்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆகான் அப்படிங்கிற ஒரு மனுஷன் செய்தான். அப்ப இந்த நாள்ல ஏதோ ஒரு காரியம், நாம் செய்த பாவங்கள், ஏதோ ஒரு காரியம், யாரோ செய்த குற்றங்கள், யாரோ செய்த தவறுகள், சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில சில அழிவுகளை, சில காரியங்களை அது என்ன பண்ணிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். இந்த பாவம், இந்த கீழ்ப்படியாமை தேவனுடைய கோபத்திற்கு அது ஆளாக்கினது. அதனால அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். அப்போ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒரு நீதி செய்கிற தேவன், ரைட்? அவர்கிட்ட பார்ஷியாலிட்டி கிடையாது. அவர் யாரா இருந்தாலும் அவன் த ரைச்சஸ் காட். அப்ப நம்ம அவரை விட்டு வழி விலகும் பொழுது, அவர் சொன்ன காரியத்திற்கு நம்ம செய்யாம பாவம் செய்யும் பொழுது, அந்த ஆகான் வந்து ஒரு சின்ன காரியத்தை தான் அவன் இச்சித்தான். அந்த ஒரு சின்ன பாவம் ஒரு பெரிய ஜன கூட்டத்துடைய தோல்விக்கு அது காரணமா மாறி போச்சு. அப்ப இந்த நாள்ல இந்த மூன்று காரியம், முதலாவது வேத அறிவில்லாமல் சங்காரம் நடக்குது. ரெண்டாவது, சில நேரம் நம்ம கீழ்ப்படியாமல் போகும் பொழுது அது தேவனுடைய திட்டத்துல நம்ம போனா கூட அந்த இடத்துல அந்த ஆயி பட்டணத்தின் அந்த சாபங்கள் சில நேரம் நம்மை தொடருகிறதா இருக்கிறது. மூன்றாவது காரியம், கர்த்தரை பரீட்சை பார்க்கும் பொழுது கர்த்தர் கர்த்தர் நமக்கு எதிரியாக மாறார். எண்ணாகம புத்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல அவர்கள் பத்து முறை தேவனை என்ன பண்றாங்க, பரீட்சை பார்க்கறாங்க. அவங்களுடைய அவிசுவாசத்தினாலே they test God. அதனால வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, உங்கள் பிரேதங்கள் வனாந்தரத்திலே விழும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ தேவனுடைய ஜனங்களா எல்லா இடத்துலயும் பார்த்தா தேவனுடைய ஜனங்களா, தேவனுடைய பிள்ளைகளா, தேவனால் படைக்கப்பட்டவர்களா, தேவனால் அழைக்கப்பட்டவர்களா. ஆனால் அவர்கள் தேவனுடைய வழி விலகும் போது ஒரு அழிவு வருகிறது. அப்போ நம்ம மறுபடியும் இந்த எஸ்தர் புத்தகத்துக்கு போகும்போது இந்த தேவனுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆமான் அப்படிங்கிற ஒரு எதிரி என்ன பண்றான், உருவாக்கிறான். அவன் இந்த ஜனங்களை சங்கரிக்கணும் அப்படின்னு சொல்றான். அது ஒரு துக்கமாக மாறுகிறது. அப்போ இதனால ஏதோ ஒரு துக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு. அதற்கு காரணம் நமக்கு தெரிய வேண்டாம். ஆனா இந்த நாட்களை கர்த்தர் சொல்றாரு, உன் துக்கத்தை நான் சந்தோஷமா மாற்றுவேன், உன்னுடைய சஞ்சலத்தை நான் சந்தோஷமாகவும் உன்னுடைய துக்கத்தை நான் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவேன் சொல்லும் பொழுது எஸ்தர் என்ன செய்தால்? அப்போ இன்னைக்கு நமக்கு ஆமான் இல்லாம இருக்கலாம். என்னன்னா ஏதோ ஒரு காரியத்தினால துக்கம் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் நம்மளை தொடர்ந்து, ஏதோ ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட், இல்லைன்னா ஏதோ ஒரு மனிதனுடைய வார்த்தை, ஏதோ நமக்கு எதிராக நிற்கிற மனிதனுடைய திட்டங்கள் நமக்கு இன்னைக்கு துக்கத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்ற, உன் துக்கத்தை நான் என்ன பண்ண மாத்த போறேன் அப்படின்னு சொன்ன அந்த தேவன் இந்த எஸ்தர் மூலமா ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். சோ இப்போ அவர் எஸ்தருடைய வாழ்க்கை என்னாச்சு?
செட்டில் ஆயிடுச்சு. எஸ்தருக்கு எல்லாம் இருக்கு. எஸ்தருக்கு ராஜ மேன்மை கிடைச்சிருக்கு, எஸ்தருக்கு சகாயம் கிடைச்சிருக்கு, எஸ்தருக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. ரைட்? இப்ப நம்ம அந்த தேசத்துக்கு வாரோம். இந்த தேசத்துல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நன்மையும் கிருபையும் நம்மளை தொடருது. நம்ம கேட்கிற காரியத்தை கர்த்தர் அருளி செய்கிறார். ஆனா ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க வேண்டியிருக்கு. ஏதோ ஒரு காரியத்திற்காக ராஜாவின் சமூகத்திலே முன்பு போய் நம்ம காத்துக்கொள்ள வே காத்திருக்க வேண்டியிருக்கு, மன்றாட வேண்டியது இருக்கிறது. யாருக்காக? நம்ம நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்காக, கீழ்ப்படியாமைனாலே அழிவுக்கு நேராக போகிற ஜனங்களுக்காக, தேவனை பரீட்சை பார்க்கிற ஜனங்களுக்காக, அழிவுக்கு நேராக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு ஜனத்திற்காக நானும் நாமும் தேவனுடைய சமூகத்துல வந்து நின்று அவர்களுக்காக மன்றாட வேண்டியிருக்கு. ஓகே, இன்னொரு வார்த்தை கூட நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த எஸ்தர் ராஜாத்தி யார் முன்னாடி போய் நிற்கிறா? ராஜா முன்னாடி போய் நிற்கும் போது ராஜா கேட்ட ஒரு காரியம், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்போ அவர் சொல்றாரு, இந்த ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இப்ப நான் ஒரு எஸ்தர் ராஜாத்தியா இருக்கிறேன், நான் தேவனுடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்றேன். அப்ப நமக்கு வர்ற ஒரு பெரிய டெம்டேஷன் என்ன அப்படின்னா, எனக்கு வேலை இல்லை, எனக்கு இது இல்ல, அது இல்ல, எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் கர்த்தராகிய தேவன் நம்ம என்ன கேட்டாலும் அவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ரைட்? இதை நீங்க நம்ம வசனத்து கூட எடுத்து பார்த்தோம்னா, நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன தேவைன்னு அவருக்கு அறிந்திருக்கிறார். அப்புறம் இன்னொரு வசனம் சொல்லுது, கேளுங்கள் அப்பொழுது தரப்படும். அப்போ அவர் நமக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சிருக்கிறார். அப்ப ஏன் நம்மளை கேட்க சொல்றாரு? To see the intention of a heart. நம்ம எப்பவும் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு எனக்கு எனக்கு நம்முடைய தேவைகளுக்காக, ரைட்? இப்ப எஸ்தர் ராஜாத்திக்கு ஒரு பெரிய temptation, it's a great bait for her. அவ கேட்டிருக்கலாம், ஓகே எனக்கு பாதி என்ன பண்ணுங்க, ராஜ்யத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். ரைட்? எனக்கு அப்போ நம்ம தேவனாய கர்த்தரிடத்துல போகும்போது it's there is always a bait before us to stop the kingdom work or to change our objective in our life, or change the purpose what we came to this country, to change the purpose why we got the kingly blessings. அதாவது ராஜ மேன்மை எனக்கு எதற்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, என்னுடைய ஜனங்களுக்காக நான் போய் ராஜாவுடைய சமூகத்திலே தேவனுடைய சமூகத்திலே நின்று விண்ணப்பம் செய்வதற்காக எனக்கு இந்த ராஜ மேன்மை கொடுக்கப்பட்டிருக்கு. என்னை இந்த தேவன் இந்த பட்டணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார், என்னை ஆசீர்வதித்து இருக்கிறார். ஆனால் நான் மறுபடியும் போயிட்டு கர்த்தாவே எனக்கு இன்னொரு கார் கொடுங்க, எனக்கு இன்னொரு வேலை கொடுங்க, இன்னொரு காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில செய்யுங்க நான் சொல்லும் பொழுது கர்த்தர் அதை என்ன பண்ணுவாரு, செய்வார். ஆனா அது என்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய திட்டத்திற்கு விரோதமாக செய்கிறார். அதனாலதான் மொர்தெகாய் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஜெபம் பண்ணலன்னா யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து வரும். அப்ப இந்த நாள்ல இந்த உலகத்துல கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போது, அவனை நன்மையால் நிரப்பும் போது அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எனக்கு இது கிடைச்சிருச்சு, என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம மற்றவர்களுக்காக ஜெபிக்க, நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்க, நம்முடைய சொந்த ஜனங்களுக்காக திறப்பிலே நிற்பதற்கு நிறைய நேரம் என்ன பண்ணிடுறோம், நம்ம தவறுகிறோம். அப்ப எப்படி சந்தோஷம் வரும், எப்படி துக்கங்கள் சந்தோஷமாயிரும்? துன்பத்தோடு, துக்கத்தோடு, வியாதியோடு, வேதனையோடு இருக்கிற ஒரு பெரிய கூட்ட ஜனத்தை நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, பார்க்க முடியுது. ஆனால் அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற, அவருடைய துன்பத்தை மகிழ்ச்சியாய் மாற்ற இன்னைக்கு கர்த்தர் அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்த நம்மை தான் கொண்டு பயன்படுத்த விருப்பப்படுகிறார். நம்ம கொண்டுதான் அவருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்க விருப்பப்படுகிறார். நம்மை கொண்டு அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை கொடுக்க விருப்பப்படுகிறார். நம்மை கொண்டு அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற விருப்பப்படுகிறார். அந்த கூட்டத்துல நம்மளும் இருக்கோம், யூத ஜனங்கள் கூட்டத்துல. ஆனால் சில நேரம் என்ன பண்றோம், எனக்கு இந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, இதன் மூலமாய் நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பேன். இல்ல, நான் உன்னை என்னுடைய சமூகத்திலே காத்திருந்து அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்க நான் உன்னை அழைச்சிருக்கிறேன். இந்த சகாயம், இந்த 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 ராஜமேன்மை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். இன்னும் நீதான் இந்த யூதருக்கு சகாயமும் ரட்சிப்புக்கும் கொண்டு வர்றதுக்கு உனக்கு இந்த இடத்துல நான் உன்னை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய ஜெபம் வந்து மாற வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய துக்கம் சந்தோஷமா மாறும். ஏ அப்ப நம்ம அந்த துக்கத்திலிருந்து, நம்முடைய வேதனையிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு நான் தேவனுடைய சமூகத்துல போய் காத்து நின்று எனக்காக மட்டுமல்ல என்னுடைய ஜனங்களுக்காக நான் என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ரைட்? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜனங்களை கர்த்தர் என்ன பண்றார், தேடுறார். இன்னைக்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வருது, ஒரு ஜாப் கிடைக்கும், ஒரு நன்மை வருது. கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணிடுறோம், கர்த்தரை தேடுகிற விட்டு விட்டுறோம். ஏதோ ஒரு நன்மையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்காரு, ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காரு, ஏதோ ஒரு திறமையை கொடுத்திருக்காரு. நம்மளை ஜெபிப்பதற்கு கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்காரு, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அழைத்து கொண்டு வந்திருக்காரு. ஆனால் நம்ம வேற ஏதோ செல்ஃப் அஜெண்டா, பர்சனல் அஜெண்டா, எனக்கு இது கிடைக்குமா, இது இந்த நன்மை எனக்கு வருமா, நம்மளுடைய சுய ஆசீர்வாதங்களுக்காக சில நேரங்களிலே ராஜ மேன்மை பெற்ற நானும் நீங்களும் நம்முடைய சுய வேலைகளுக்காக. அதனாலதான் ஒரு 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 உவமை நம்ம இந்த வருஷத்தின் முதல்ல நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், நன்மை பெற்றவர்கள் அநேகர், ஆனால் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ணல, தேடல. ஆனா ரைட், அப்ப இந்த நாள்ல கர்த்தர் நம்மளையும் அந்த எஸ்தர் ராஜாத்தியை போல நமக்கு கொடுக்கப்பட்ட ராஜ மேன்மை வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்துடைய புண்ணியங்களை நம்ம அறிவிக்க தான் கொடுத்திருக்காரு. எதற்கு நம்மளை ரட்சித்தார், எதற்கு நம்மளை ஆசீர்வதித்தார், எதற்கு இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தார், எதற்கு நமக்கு திறமைகளை கொடுத்திருக்கார்? Why he given us a talent, why he given us a skills to use for the kingdom of God. இப்ப நம்ம யூஸ் பண்ணலனா மொர்தெகாய் அழகா சொல்றாரு, யூதருக்கு சகாயம் ரட்சிப்பும் வேற யாரோ ஒருத்தர் மூலமா வரப்போகுது. ஒரு முஸ்லீம் வந்து நமக்கு என்ன பண்ணான், பிரீச் பண்ண போறான். ரைட்? தேவனை அறியாத ஒருத்தன் வந்து நமக்கு சத்தியத்தை சொல்ல போறான். நம்ம சத்தியத்தை அறிவிக்கலனா, நம்ம தேவனுக்காக திறப்புல நிக்கலனா, நாம் நம்முடைய ஜனங்களுக்காக நிக்கல அப்படின்னா யாரோ ஒருத்தர் மூலமாக சகாயம் வரப்போகுது. அதனாலதான் கர்த்தர் சொல்ற, நீ மௌனமா இருந்தால். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம மௌனமா இருந்துரும். ரைட்? நிறைய நேரம் நம்ம என்ன பண்ண போறோம், ஜெபம் பண்றது இல்ல. அவ தூக்கம் வருது, தூங்கிடுவோம். ஓகே, எதுக்கு மத்தவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணி என்ன கிடைக்க போகுது?
நீ அதற்காக தான் உனக்கு ராஜ மேன்மை, அதற்காக தான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார். அதை நம்ம உணர்ந்தவர்களாய் நிற்கும் பொழுதுதான் நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். வாக்குத்தத்தம் அழகா இருக்கு, விசுவாசிச்சா வாக்குத்தத்தம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் விசுவாசத்திற்கு முன்பாக பின்பாக நானும் நீங்களும் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, நாம் திறப்புல தேவன் சமூகத்துல நின்று எஸ்தரை போல நம்முடைய ஜனங்களுக்காக விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் வைப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம். ஏன் கர்த்தர் ஒரு ஒரு இருட்டிலிருந்து ரெண்டு தலைமுறைகள் முன்பாக மூன்று தலைமுறைகள் முன்பாக ஏன் இந்த ரட்சிப்பை நமக்கு கொடுத்தார் அப்படின்னா, இந்த தேசத்தின் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் புசிப்பதற்கு மட்டுமல்ல, ஒரு கூட்ட ஜனம் பாதாளத்துக்கு நேராக, ஒரு கூட்ட ஜனம் இன்னைக்கு அழிவுக்கு நேராக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த சந்தி வரப்போற சந்ததியை எடுத்தோம் அப்படின்னா, அவன் செய்கிறது இன்னதுன்னு அவனுக்கு தெரியல, தான் செய்கிறது பாவங்கன்னே தெரியல. ஒரு தலைமுறையை அழிப்பதற்கு பிசாசு திட்டமிட்டு இருக்கான். அவன் தேவனை தேடக்கூடாது, அவனுடைய கண்களை குருடாக்கணும், அவனை பாவத்துல அழிய விடணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தேசத்துல வந்திருக்கிறன்னா தேவனுக்காக என்ன செய்யறோம்? What we doing for God? What we doing for the goodness he given in our life? என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு, எனக்கு வேலை கொடுத்திருக்காரு, என்னை நன்மையினால் நிரப்பி இருக்கிறார், நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்? இன்னைக்கு கர்த்தர் இதை கேட்கிறார். நாமும் நானும், இது எனக்காகவும் நமக்காகவும் கர்த்தர் சொல்ற காரியம், நாம் நம்மளுடைய சுய ஆசீர்வாதத்திற்காக, எனக்கு ஒரு எனக்கு இதை செய்யுங்க, என்னை எல்லையை பெரிதாக்குங்க, நம்ம ஜெபிக்கலாம். ஆனால் அதற்கு மேலாக ஒரு பெரிய அஜெண்டா என்னன்னா, நமக்கு ஜெபம் பண்ணணும்னு, கடவுளே என்னை இப்படி ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிச்சா நான் இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பேன். கரெக்ட் தான். ஆனால் அதை காட்டிலும் இன்னொரு காரியம், உன்னை கொண்டு உன்னுடைய ஜெபத்தை கொண்டு அநேகருக்கு சுகத்தையும் விடுதலையும் கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். So we should not get diverted. ரட்சிப்பு கொண்டு வருகிற நாம் டைவர்ட் ஆயிட்டோம் அப்படின்னா யாரோ ஒருத்தர் அந்த பொசிஷன்ல கர்த்தர் கொண்டு வந்துறார். அப்போ இந்த நாள் அந்த எஸ்தரை போல அடுத்த அதிகாரத்துல நீங்க பார்த்தோம் அப்படின்னா மொர்தெகாய்க்கு ஒரு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டது. ரைட்? இப்போ எஸ்தருக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு, மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் வந்துடுச்சு. சோ ரெண்டு பேரும் ரெகக்னைஸ் ஆயிட்டாங்க. அப்படின்னா ரெண்டு பேரும் ரெகக்னைஸ் ஆனோம்னா ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா அவங்க ரட்சிப்பு கொண்டு வர வரைக்கும் அவங்க என்ன பண்ணல, அங்க அவர்கள் தாங்கள் தேவன் சொன்ன காரியத்தை செய்யும் அளவும் அவர்கள் என்ன பண்ணல, அதை விட்டு விலகல. அதனாலதான் அந்த ஜனத்திற்கு சந்தோஷம். நம்ம நமக்காக, நம்மளோட பிள்ளைங்களுக்காக, நம்மளுடைய ஆசீர்வாதங்களுக்காக, நம்முடைய ப்ரொமோஷனுக்காக, நம்முடைய ஜாபுக்காக, நம்முடைய காருக்காக, நம்முடைய வீட்டுக்காக, நமக்காகவே ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய பிசினஸ்க்காக, நான் ஆசீர்வதிப்பதற்காக. ஆனால் கர்த்தர் இந்த பட்டணத்துக்கு தேசத்துக்கு கொண்டு வந்த எனக்கும் உங்களுக்கும் அவர் இன்னைக்கு சொல்ற காரியம், நீ போய் அந்த ராஜாக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக நின்று உன்னுடைய ஜனத்திற்காக நீ மன்றாடும் பொழுது மட்டும்தான் சுகம், மன்றாடும் பொழுதுதான் விடுதலை. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்போம், ஜெபம் என்னுடைய தேசத்திற்காக இருக்கும், அப்பொழுது என்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறதை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முடிவு எடுக்கலாம்.